இந்த பல்லு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து இந்த செய்தியை என்ன, அதாவது அல்ல தஃபல்லுஜ்னு சொல்லுவாங்க. அத்தஃபல்லுஜ் பற்களுக்கிடையில வந்து அழகுக்காக இடைவெளி விடல், அழகுக்காக பற்களுக்கிடையில் இடைவெளி விடுவதிலே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடை செய்தார்கள் அப்படின்னு மிச்ச தெளிவாக என்ன செய்ய சஹீஹ் புகாரில் இந்த செய்தி சஹீஹ் புகாரில் வந்து 4886 இதில் எல்லாமே வருது. அதாவது அப்துல்லா இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அவங்க சொல்லக்கூடிய செய்தி, இந்த செய்தியை பாருங்க, பெண்களுக்கு ஒரு பிரயோஜனமாக உள்ள செய்தி. லஅனல்லாஹுல் வாஷிமாத் வல் மூதஷிமாத், பச்சை குத்தக்கூடிய பெண்களையும் பச்சை குத்தி கேட்கக்கூடிய பெண்களையும் அல்லாஹு தாலா சபிப்பானாக அல்லது சபிக்கிறான். வல் முத்தனம்மிசால் வல் முத்தஃபல்லிஜாத், முத்தனம்மிசாத் அப்படின்ற புருவம் நீக்கக்கூடிய பெண்களையும், வல் முத்தஃபல்லிஜாத் பற்களுக்கிடையில் இடைவிட விடக்கூடிய, அதாவது பல்லை அழகுபடுத்துவதற்காக அந்த பல்லை என்ன செய்யற தஃபல்லுஜ். சிலர் வந்து அந்த என்ன அந்த இடைவெளி விட்டு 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 சின்ன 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 இடைவெளி இருந்தால் அழகாக இருக்கும் அப்படின்றதுக்காக பற்களுக்கு இடையில அந்த டிஸ்டன்ஸை என்ன செய்யறது ஏற்படுத்துறது, அல்லது பல்லை வந்து என்ன செய்யறது உடைக்கிறது, அதாவது என்ன, அதாவது இந்த இந்த ஷேப் பண்ணுறது, இந்த மாதிரி வேலை. பல்லை ஷேப் பண்ணுறதுனா ஒரு இயல்புக்கு மாற்றமாக இருக்கக்கூடிய பல்லை ஷேப் பண்ணி எடுக்கிறது வேற. ஒரு மனிதன் பல் இயற்கையாக எப்படி இருக்குமோ அதை வந்து சும்மா ஒரு அழகுபடுத்தி ஒரே நேர்கோட்டில் கொண்டு வரணுன்றதுக்காக என்ன அப்படி செய்கிறது, இதே ஒரு நேர்கோட்டில் கொண்டு வரதுக்காக என்ன செய்கிறது, அப்புறம் இடைவெளி விட்டு பார்த்தீங்களா இப்படி செஞ்சுக்கிறாங்க, அதுக்கப்புறம் 10 வருஷம் தான் பல்லு உளுந்துரும், அதெல்லாம் பார்க்கறது இல்லை. இந்த மாதிரி லெவலுக்கு அதை கொண்டு வரது. இப்படி செஞ்சால் இது நல்லா புரிஞ்சுக்கணும், ரூட் கனலிங் அது இது அதெல்லாம் இல்லை, இது அழகு. ஏன்னா அது தெரியாட்டி நம்ம வளம் இப்போ இந்த ஜாகிலியத்தை தெரியாதவங்க இருப்பாங்களே, ஜாகிலியத்தை தெரியாதவங்க இதெல்லாம் யார் செய்கிறாங்க அப்படின்னு சொல்கிற மக்கள் இருப்பாங்க. அவங்க இயற்கையாக உள்ளவங்க, அவங்கள பார்த்து இவங்க சிரிக்கிறது, இதெல்லாம் இவங்களுக்கு தெரியாமிக்கும், உண்ட ஜாகிலியத்தை அவங்களுக்கு தெரியாமிக்கிறது அவங்க நலவு தானே, சரியா? அதில் தெரியாத நல்ல இயற்கையான உள்ள மக்கள் இருப்பாங்க. அவங்க இதை நினைப்பாங்க, ஒரு பல்லு புடுங்கிறத தான் இவர் சொல்கிறார் போல நினைப்பேன், ஏன்னா அவங்களுக்கு தெரிஞ்சால் தான் இருக்கும். அப்போ ஜாகிலியத்தை அப்படியே வளர்ந்து பேத்துட்டு இருக்கிற அந்த அறிமுகத்தோடு உள்ளதுக்கு சொல்கிறேன், இந்த பல்ல அழகுபடுத்துறதுக்கண்டே ஒரு செக்ஷன், அதை நம்ம அரபு நாடுகளை சொல்லவே தேவையில்லை, அதுக்கண்டே ஒரு செக்ஷன். அங்கெல்லாம் விலை போகாத இதெல்லாம் வந்து இங்கே என்ன செய்யும், அதுக்கு முழுமையான ஒரு பெரிய விலை போகக்கூடிய ஒரு நிலைமையில நம்ம பார்க்கணும் இந்த பல்ல அழகுபடுத்தல் அப்படின்றது. அப்போ இந்த பல்லை அழகுபடுத்துறதுக்காக வேண்டியே டூத் பேஸ்ட் போட்டு பல்லு விளக்காதவன் நிற்கிறான். விளங்கிட்டா என்ன அது ஆபத்தாயிரும் அப்படின்னு டூத் பேஸ்ட் போடுறதே இல்லை, என்ன பல்லுடைய சப்ஜெக்ட். அதே போல் என்ன அந்த கொப்பளிக்கிறதுலேயே காலத்தை கழிக்கிற பாட்டியெல்லாம் என்ன செய்து இருக்குது, அதுக்கென்று ஒரு சிஸ்டமாக அப்படின்னு மெயின்டைன் பண்ணுறது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பல்லு விளக்குறத சுன்னத்துன்னு சொன்னாங்க. கொப்பளிக்கிறத பற்றி என்னது உது எடுக்கிற மத மதம் அதான் வந்து வாய் கொப்பளித்தல்ல. இப்போ நீ டூத் பேஸ்ட் இல்லாமல், ஆனால் அதுக்காக பல் துளக்குதல் என்பது ஒரு பெரிய சுண்ணால உண்டு. அதெல்லாம் இல்லாமாக்கி அழகுபடுத்தலை பாதுகாத்தல், பல்லுடைய வெண்மையை பாதுகாத்தல், ஈரை பாதுகாத்தல் அப்படின்னு சொல்லி என்ன அப்படி ஒரு சிஸ்டத்துக்கு அதை கொண்டு போய் இந்த அழகுபடுத்தல். இப்போ ரசூலான காலத்தை அந்த பல்லை வந்து அப்படி இடைவெளி விட்டு அழகுபடுத்தல் என்றது நடந்திருக்குது. ரசூலாங்க சொல்கிறாங்க, அவர்களை சபிப்பானாங்க, லில் ஹுஸ்னி அல் முகையிராத்தி ஹல்கல்லா, அழகுக்காக இந்த மாற்றங்களை செய்கிறாங்க, அல்லாஹ்வுடைய படைப்பில் மாற்றங்கள் செய்கிறார்கள். இப்படிப்பட்ட பெண்களை சபிப்பானாக. இது வந்து பனு அசத் கோத்திரத்தை சேர்ந்த ஒரு பெண்மணிக்கு இந்த செய்தி போகுது, அப்துல்லா இப்னு மசூத் இப்படி சொல்றாரு அப்படின்னு சொல்லி.
அவங்களுக்கு பேர் உம்மு யாக்கூப், அந்த பெண்மணியோட பேர் உம்மு யாக்கூப். அவங்க வாராங்க, வந்து சொல்கிறாங்க, இன்னஹு பலகனி அன்க அன்னக லஅன்த கைத் வ கைத், இன்னென்ன நபர்களையெல்லாம் நீங்கள் சபித்ததாக, இன்னொன்று பெண்களெல்லாம் சபித்ததாக செய்தி வந்துச்சு. ஃபகால வமாலி அல் அன் மன் லஅன ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நான் வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வமன் ஹுவ ஃபீ கிதாபில்லா, அல்லாஹ்வுடைய வேதத்தில் உள்ள ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சபித்தவர்களை நான் சபிக்காமல் இருக்க எனக்கு என்ன நேர்ந்தது, நான் ரசூலுல்லாஹ் சபிச்சவங்கள தான் நான் சபிச்சேன் அப்படின்றாங்க. அப்போ அந்த பெண்மணி சொல்கிறா, லகத் கரஅத்து மா பைனல் லவ்ஹைன், இந்த ரெண்டு அதாவது அட்டைக்கு மத்தியில் உள்ளதை நான் ஓதி இருக்கிறேன், குர்ஆனை நான் ஃபுல்லாக படிச்சுக்கிறேன். அப்படியா முழுமையாக நான் ஒரு பெண் சொல்கிறா, இதை முழுசாக நான் படிச்சுக்கிறேன். இந்த படித்ததில் ஃபமா வஜத்து ஃபீமா தகூல், நீங்கள் சொல்கிறத நான் அதில் என்ன செய்யலை, காணலையே அப்படின்றாங்க. அவள் எவ்வளோ ஒரு ஃபிக்ஹ் அந்த பெண்மணிக்கு இருந்திருக்கும். கால ல இன் குல்தி கரஅத்திஹி லகது வஜத்திஹி, நீங்கள் ஒழுங்காக ஓதி இருந்தீங்க, அதை நீங்கள் ஓதி இருந்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் அதை கண்டிருப்பீர்கள், நீங்கள் ஓதி இருந்தீர்கள் என்றால் கண்டிருப்பீர்கள். அமா கரஅத்தி வமா அத்தாக்குமுர் ரசூலு ஃபஹுதுஹு வமா நஹாக்கும் அன்ஹு ஃபன்தஹு, அதாவது அல்லாஹ்வுடைய தூதர் உங்களுக்கு எதை கொண்டு வந்தாரோ அதை எடுத்து நடவுங்கள், அல்லாஹ்வுடைய தூதர் உங்களுக்கு எதை தடுத்தாரோ அதை தடுத்துக் கொள்ளுங்கள் என்பதை நீங்கள் ஓதவில்லையான்னு கேட்குறாங்க. காலத் பலா, நான் அதை ஓதி இருக்கிறேன். கால ஃபஇன்னஹு கத் நஹா அன்ஹு, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடுத்திருக்கிறார்கள். அப்போ குர்ஆனில் அது இருக்குது, அல்லாஹ்வுடைய தூதர் கொண்டு வந்ததை எடுத்து நடவுங்கள், தடுத்ததை தடுங்கள் என்று தானே. அப்போ எது தடுத்தார்கள் எது அனுமதித்தார்கள் என்று ஹதீஸில் தானே வரும். அப்போ அது தடுத்தது மாதிரி தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தடுத்து அல்லாஹ் தடுத்தது மாதிரி தான் விளக்கத்தை என்ன செய்கிறாங்க அவங்க கொடுக்குறாங்க. அப்போ அந்த பெண்மணிக்கு அவங்க சுற்றி ஒரு பதில் சொல்கிறாங்க, அந்த பதிலை அவங்க ஏற்றுக்கொள்கிறாங்க, அவங்க பதிலை ஏற்றுக்கொள்கிறார்கள். நபித்தோழர்களுடைய இயல்பான அணுகுமுறை இது. ஒரு சப்ஜெக்ட் சொல்கிற சந்தர்ப்பத்தில் அதை ஏற்றுக்கொண்ட முறையில் இல்லைண்டா இந்த இடத்துல என்ன செஞ்சிருப்பாங்கடா, இப்படி பேசுகிறேன்னா நானும் பேசிட்டு போகலாமே சரியா அப்படி என்று சொல்லி ஒரு மெத்தடுக்கு என்ன செஞ்சிருப்பாங்க, போயிருப்பாங்க. ஆனால் அப்படி அந்த இடத்துல என்ன செய்யலை, பேசலை. அதே நேரம் இதில் எல்லை மீறியும் போகக்கூடாது. ஒருத்தர் சொன்னாரா என்ன, அதாவது மா ஃபர்ரத்னா ஃபில் கிதாபி மின் ஷை, இந்த புத்தகத்தில் வந்து எந்த ஒன்றுமே என்னது நான் குறை வைத்தது கிடையாது, எந்த ஒன்றையுமே நம்ம குறை வைத்தது கிடையாது, எல்லாத்தையும் பற்றி நம்ம விளங்கப்படுத்திக்கிறோம் சொல்லிக்கிறோம் அப்படி என்று சொல்லி குர்ஆன் வசனம். அதுக்கு பிறகு ஒருத்தர் கேட்டாராம், அப்படின்டா ரொட்டி சுடுறதை பற்றி சரியா குர்ஆன்ல இல்லை நீங்கள் எல்லாமே வந்திக்கிறேன்னு சொல்லி இருக்குது அப்படின்ட்டு வேற ரொட்டி சுடுற ஆளை கூப்பிட்டாராம். கூப்பிட்டு எப்படி ரொட்டி சுடுறேன்னு கேட்டாராம், அவர் சொல்லி கொடுத்தாராம். அப்படி நீங்கள் அவர்கிட்ட கேட்குறீங்க, குர்ஆன்லேயே நான் கேட்டேன். அல்லாஹ் தாலா குர்ஆனை சொல்கிறான், ஃபஸ்அலு அஹ்ல திக்ரி இன் குன்தும் லா தஅலமூன், நீங்கள் தெரியாதவங்களா இருந்தால் தெரிஞ்சவங்கள்ட்ட கேட்டுக்கிறேன். இது பாத்திலான ஒரு செய்தி, இது ஒரு அடிப்படையே இல்லாத ஒரு சம்பவம். இப்படி என்ன அப்போ குர்ஆன் வசனம் இது மட்டும் போதுமே, முழு குர்ஆனில் ஒன்றும் இறங்க தேவையில்ல. மா ஃபர்ரத்னா ஃபில் கிதாபி மின் ஷை, இந்த வேதத்தில் நாங்கள் எந்த ஒன்றையும் செய்ததில்லை. ஃபஸ்அலு அஹ்ல திக்ரி இன் குன்தும் லா தஅலமூன், நீங்கள் தெரியாதவர்கள் இருந்தால் தெரிஞ்சவங்கள்ட்ட கேட்டுக்கங்கன்னு குர்ஆன் வசனத்தை முடிச்சிக்கலாம். குர்ஆன் வசனம், குர்ஆன் எங்களுக்கு ரெண்டு வசனம் தான். இப்போ இந்த ரெண்டு வசனத்தை வச்சு இந்த வேதத்தில் எதையும் விட்டதில்லை, தெரியாதவங்க தெரிஞ்சவங்கள்ட்ட கேட்டுக்கங்க, முடிச்சு. அப்போ இது இப்போ அந்த வாதம் சரியாயிருமே.
அந்த வசனம் வந்து ஃபஸ்அலு அஹ்ல திக்ர் அப்படி என்று சொல்கிறது வந்து வேதக்காரர்களை சொல்கிறது. வணங்கிட்டா அது வந்து அஹ்ல திக்ர், ஏற்கனவே திக்ர் கொடுக்கப்பட்டவங்க இருக்கிறாங்களே, அதாவது வேதங்களை கொடுக்கப்பட்டவங்களை சொல்கிறது. நீங்கள் தெரிய என்று சொன்னால் வேதக்காரர்கள்ட்ட கேளுங்க, இதிலெல்லாம் உண்மையா இல்லையான்னு சொல்லி. அப்போ அது யாரை குறிக்கலாமண்டா, அடுத்ததாக குர்ஆனையும் சுன்னாவையும் படிச்சவங்கள அடுத்த லெவலில் என்ன செய்யலாம், குறிக்கலாம். அஹ்லு திக்ர் இன்னா நஹ்னு நஸ்ஸல்னா திக்ர வ இன்னா லஹு லஹாஃபிதூன். இது அஃதலு திக்ர். இந்த திக்ரை தான் இது என்ன செய்யுது, குறிக்கிறதே தவிர வேற என்ன, அதான் ஒரு சப்ஜெக்ட் அது குறிக்கலை. மாவு பிணையணுன்ட்ட மாவை பற்றி கேளு, டிரைவர்கிட்ட டிரைவரை பற்றி கேளு, அதை பற்றி கேளு, அதை குறிக்கவே இல்லை. அது அதை சொல்லவே தேவையும் இல்லை. அன்தும் அலமு பி அம்ரி துனியாக்கும், உங்களோட உலக காரியங்கள் விஷயத்தில் உங்களுக்கு தெரியும். அது அது நம்ம அவங்கவுங்கள்ட்ட தான் கேட்டு தெரிஞ்சுக்கிறோம். அதை பற்றி அது பேசவே இல்லை. அல்லாஹ் தாலா நீங்கள் தெரியாதவர்களாக இருந்தால் தெரிந்த இடத்துல கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள் அப்படி என்று அதை சொல்ல வரல. ஃபஸ்அலு அஹ்ல திக்ர், அஹ்லல் இல்ம் அல்ல. அஹ்லல் இல்ம்ன்ற வந்தாலே ஷரா தான் குறிக்கும், மார்க்கத்தை தான் குறிக்கும். இது அஹ்லு திக்ருன்னு வந்திருக்கு. அஹ்லு திக்ருன்றது ஏனைய வேதக்காரர்களை என்னது, அதாவது இது இந்த வசனத்துக்கு தஃசீர் அல்லாஹ் வேற இடத்துல பல இடத்துல சொல்றான், அதைத்தான் இது குறிக்கிறதே தவிர இது வந்து குர்ஆன்டைய மகிமையை சொல்றது அமையாது. அது வந்து விளையாட்டாக சொல்கிறது அமைஞ்சிடும். அது வேற, இது வேறு. அது கூட தக்கல்லுஃப் தான், ஓவரா என்னது எடுத்துக்கொண்டு போய் மாவை கொண்டு வந்து அதில் சேர்க்கிறது. இப்போ இது வந்து இயற்கையாக இருக்கு. நீங்கள் இந்த வசனம் வருது, அல்லாஹ்வுடைய தூதரை பின்பற்றுங்க, தூதர் தடுத்தா தடுத்துக்கங்கன்னு ஹதீஸில் வருதுன்னு சொல்லி சரியா இந்த பகுதி சொல்லப்படுறதை பார்க்குறோம். ஃபைன்னஹு கத் நஹா அன்ஹு, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தடுத்திக்கிறான். காலத் ஃபஇன்னி அரா அஹ்லக யஃஅலூன, உங்களோட குடும்பத்தில் செய்கிறத மாதிரி எனக்கு தெரியுமே அப்படி. ஃபஇன்னி அரா, நான் காண்கிறேன் அப்படின்றாங்க. அப்படின்னா இவன் காண்றேன்னா நேரடியாக கண்டதை சொல்லலை, இவங்க கேள்விப்பட்டிக்குது, உங்களோட குடும்பத்து வைஃப் செய்கிறாங்களாம் அப்படின்னு சொல்லி. அங்கே அகல் அவருக்கு அப்துல்லா பின் மசூதுக்கு ஒரு மனைவி தான், அப்துல்லா பின் மசூதுக்கு ரலியல்லாஹு அன்ஹுக்கு ஒரு மனைவி தான். அப்போ அதனால் அவன் என்ன ஜைனப் மட்டும்தான். கால ஃபத்ஹபி ஃபந்துரி, போங்க போய் பாருங்கன்றாங்க. போங்க போய் பாருங்கன்னா ஃபதஹபத் ஃபனதரத், இப்போ இது பார்க்குறான். ஃபலம் தரமின் ஹாஜத்தியா செய்யன், அங்கே எங்கே புருவம் வலிச்சலும் ஒன்றும் இல்லை, எதுவுமே இல்லை, எந்த அடையாளம் அவங்க நல்லா தான் என்ன செய்கிறாங்க, இருக்கிறாங்க. ஃபகால லவ் கானத் கதாலிக்க மா ஜாமஅத்துஹா, அப்படி இருந்தால் நான் அவனோட குடும்ப வாழ்க்கையில ஈடுபட்டிக்க மாட்டேன். அப்படி என்ன, கணவன் மனைவியாகவே நம்ம ரெண்டு பேரும் என்ன செஞ்சிக்க மாட்டோம், வாழ்ந்திக்க மாட்டோம். இதுதான் அந்த இடத்துல என்ன அவங்களுடைய தலைமைத்துவம் கவாமா. அப்படி இருந்தால் நம்ம ரெண்டு பேரும் வாழ்ந்தே இருக்க மாட்டோம் அப்படி என்று சொல்கிற தைரியம் என்ன இருக்கும். இல்லை என்ன சொல்லுவோம், அப்படி இருந்திருந்தால் நான் விளங்கப்படுத்திப்பேன். அவங்க என்னது அந்த வார்த்தை தானே சொல்லணும். என்ன சொன்னால் வாழ்ந்தே இருக்க மாட்டோம். அந்த மாதிரி ஒரு லெவலில் இருந்தீங்கன்னா நம்ம வாழ்ந்தே இருக்க மாட்டோம் அப்படின்னு சொன்னதை நம்ம பார்க்குறோம். அப்போது இது ஒரு முக்கியமான செய்தி. அதாவது பற்களுக்கிடையில் இடைவிடுதல் மாத்திரமல்ல, அழகு நோக்கத்தை கருதி உடல்ல மாற்றம் செய்வதென்பது மார்க்க ரீதியாக மிகப்பெரிய தவறு, லானத்துக்குரிய செயல் என்பதற்கு இது ஒரு மிகப்பெரிய ஒரு ஆதாரம்.